திருமால் வாமனராக அவதாரம் எடுத்து மாவலியிடம் மூன்றடி மண் கேட்டார். மாவலி கொடுக்க ஒப்புக்கொண்ட போது திரிவிக்கிரமனாக ஓங்கி உலகத்தை ஒரு அடியிலும் வானத்தை மற்றொரு அடியிலும் அளந்தார். மூன்றாவது அடிக்கு மாயையின் தலைமீது வைத்து மாவலியை பாதாளம் அனுப்பினார். இவ்வாறு தன்னுடைய பராக்கிரமம் மண்ணையும் விண்ணையும் அளந்தது கண்ட இருமாப்பில் தேவர் முதலாய உலகோருக்குத் துன்பம் விளைவித்தார். மாவலி செய்த துன்பத்திலிருந்து தங்களைக் காக்க வாமனராக வந்த திருமாலே தங்களுக்கு ஆபத்தாக மாறியது கண்டு தேவர்கள் சிவபெருமானை தஞ்சம் அடைந்தனர். சிவபெருமான் திரிவிக்கிரமனின் செருக்கை அடக்கி அவருடைய தோலை தனக்குச் சட்டையாக அணிந்து கொண்டார். மற்ற விலங்குகளிலிருந்தும் மனிதனுக்குச் சிறப்பு முதுகுத் தண்டு ஆகும். எனவே மனித உருவ அவதாரமாகிய திரிவிக்கிரமனின் முதுகுத் தண்டை எடுத்து தனக்கு கையில் ஏந்தும் கோலாக வைத்துக் கொண்டார். தன் செருக்கு தீர்ந்த திருமால் சிவபெருமானை வழிபட்டு உலகிற்கு ஒரு விளைவித்தலை விடுத்து தன காக்கும் தொழிலை மேற்கொண்டார். தேவர் முதலாயவர்களை ஆபத்திலிருந்து காத்ததால் சிவபெருமானின் இம்மூர்த்தி ஆபத்து உத்தாரணர், ஆபத்திலிருந்து கை தூக்கி விடுபவர் என்று அழைக்கப்படுகிறார். திரிவிக்கிரமனின் தோலை சட்டையாகப் புனைந்ததால் சட்டைநாதர், சட்டையப்பர் என்றும் போற்றப்படுகிறார். சீர்காழி, நாகப்பட்டினம் போன்ற தலங்களில் சட்டைநாதர் சிறப்பாக வழிபடப்படுகிறார்.